அனைவருக்கும் வணக்கம்.
அன்னதோ ஆட்டோ அவி அத்த
ப.வீ.லக் ஷன் U K G மதர் தெரசா மெட்ரிகுலேஷன் பள்ளி மயிலாடுதுறை.
அ இ ந அத்த அத்த ல அல்லி அன ல
தேச பக்தி பாடல்.
அத்த அச்சி அவன் அன் அ அவ அச்சி அத்த ஐ ஐ அப அன் ஆ லா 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 உ இ ந அன் ஆ லா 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 அரி அத்த அன் ஆ லாலு அலை அன்னு ந அ லா லா லா
வருகின்ற பாரதத்தை வாழ்த்துதல். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா. உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. களி படைத்த மொழியினாய் வா வா வா. கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா. தெளிவு பெற்ற மதினாய் மதினாய் வா வா வா.
எ அத்த அ ந ந லா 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 ந ஐ அ
சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா.
அப்பாய் லா லா லா
எளிமை கண்டு இறங்குவாய் வா வா வா.
அ அ அ அ ஆ லா லா லா
ஏறுபோல்
ஆ லோ ஐ ஆ
நடையினாய் வா வா வா.
லா லா லா
அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள்.
அனதோ அண்ண அலத அத அத்த ஆ
எனக்கு பாட வாய்ப்பு அளித்த வாகை தமிழ் சங்கத்திற்கு நன்றி.
அத்த ஆவ அ அத்த தாய் அனை அன்னத அந்நியம்.